ஆண்டு குடும்ப சொத்து வழக்கு தொடர்பாக பிரபல காங்கிரஸ் பிரமுகரும் முன்னணி வழக்கறிஞருமான சீனிவாசனை சந்திக்க முத்துராமலிங்கத்தேவர் சென்னை சென்றார். அப்போது சென்னையில் நடைபெற்ற அகில இந்திய காங்கிரஸ் காரிய கமிட்டி கூட்டத்துக்கு முத்துராமலிங்கத்தேவரை அழைத்துச் சென்ற வக்கீல் சீனிவாசன் சிறப்பு பார்வையாளர் பகுதியில் அமர வைத்ததால் சுபாஷ் சந்திரபோஸின் உணர்ச்சிமிகு உரையைக் கேட்டு விடுதலைப் போராட்டத்தில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்ள முத்துராமலிங்கத்தேவர் தீர்மானித்தார். இங்குதான் அவரது அரசியல் வாழ்க்கை துவங்கியது. மேலும் இந்தியாவை விடுவிப்பதற்காக தனது உடைமைகளையும் தனது வாழ்க்கையையும் அர்ப்பணித்தார். அன்று முதல் விலையுயர்ந்த ஆடைகளை உடுத்துவதை நிறுத்திக் கொண்ட முத்துராமலிங்கத்தேவர் தூய்மையான கதர் ஆடைகளை விரும்பி அணியத் தொடங்கி முழு காங்கிரஸ்காரராக தன்னை மாற்றிக்கொண்டார். வழக்கறிஞர் சீனிவாசனின் வீட்டில் வசித்தபோது பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவரின் தேசப்பற்று குறித்து நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அறிந்து கொண்டார். இறுதியில் தேவரால் ஈர்க்கப்பட்ட போஸ் அவரை கல்கத்தாவில் உள்ள தனது வீட்டிற்கு அழைத்துச் சென்று தாயிடம் அறிமுகம் செய்து வைத்தார். இந்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்து ஐந்தாம் ஆண்டு தலைவர் தேர்தலில் பட்டாபி சீதாராமையாவை நிறுத்தினார் காந்திஜி. அவரை எதிர்த்து நேதாஜி போட்டியிட்டார். இதனால் நேதாஜிக்கு ஆதரவாக பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் களத்தில் இறங்கியதால் தேர்தலில் வெற்றி பெற்றார். காங்கிரசின் பல கொள்கைகளில் முரண் கொண்டிருந்த நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பதாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சிக்குள்ளே இருந்தபடியே அகில இந்திய பிரவார்ட் பிளாக் என்ற இயக்கத்தை தொடங்கினார். அகில இந்திய பிரவார்ட் பிளாக் கட்சியில் பணியாற்றத் தொடங்கிய முத்துராமலிங்க தேவர் தொடர்ந்து மூன்று முறை மக்களவைக்கு தேர்வானார். இந்திய அரசியலில் பெரிய கட்சிகளின் ஆதரவில்லாமல் மூன்று முறை மக்களவைக்கு தேர்வு செய்யப்பட்டது பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் மட்டுமே என்பதுதான் இன்று வரை வரலாறாக உள்ளது. முத்துராமலிங்கத்தேவர் ஒரு சிறந்த பேச்சாளர். தேவரைப் பற்றி கேள்விப்பட்ட திருவிதாங்கூர் சம்ஸ்தானத்தின் மகாராஜா, நீங்க எங்க ஊர் கேரளாவுக்கு வந்து சொற்பொழிவாற்ற வேண்டுமென்று அழைத்தார். முத்துராமலிங்க தேவரும் அங்கே போய் சொற்பொழிவாற்றினர். அன்றைக்கு இரவு திருவிதாங்கூர் சம்ஸ்தானத்தின் இளவரசி முத்துராமலிங்கத்தேவரை பார்க்க வேண்டுமென்று அழைத்தார். முத்துராமலிங்கத்தேவரும் இளவரசி பாராட்டுவதற்காக அழைக்கிறார் என்று நினைத்து முத்துராமலிங்கத்தேவரும் சென்றார். அப்போது இளவரசியை பார்த்து, தேவர் உங்களுக்கு திருமணம் ஆகவில்லைதானே என்று கேட்டார். தேவரும் ஆமாம், எனக்கு திருமணம் ஆகவில்லை என்று சொன்னார். அப்படியென்றால் நீங்கள் என்னை திருமணம் செய்து கொள்ள முடியுமா என்று இளவரசி கேட்டார். இதை கேட்டதும் தேவர் அதிர்ச்சி அடைந்தார்.